இன்றைய வேளாண் ஆலோசனை நேரத்தில் நாமக்கல், சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி ஆகிய மாவட்ட விவசாயிகளுக்கான வேளாண் ஆலோசனை. தற்போது கிடைக்கின்ற மழையை பயன்படுத்தி பருத்தி சாகுபடி செய்யும் விவசாயிகள் புதிய நீண்ட இழை பருத்தி ரகங்களான சுரஷா மற்றும் சுபிஷா ரகங்களை தேர்வு செய்து சாகுபடி செய்வதால் அதிக வருமானம் பெறலாம். இந்த ரகங்கள் தேவைப்படும் விவசாயிகள் நாமக்கல் வேளாண் அறிவியல் நிலையத்தை அணுகவும். அடுத்து வரும் நாட்களில் பெய்யும் மழையை பயன்படுத்தி உழவு பணியை மேற்கொண்டு கடைசி உழவின் போது ஒரு ஏக்கருக்கு நூறு கிலோ வேப்பம் புண்ணாக்கு இட்டு சாகுபடி மேற்கொண்டால் படைப்புழுவின் கூட்டுப்புழுக்களை அழித்து மக்காச்சோள பயிரை இளம் தருணத்தில் பாதுகாக்கலாம். காய்கறி சாகுபடி செய்துள்ள விவசாயிகள் காய்கறி நுண்ணூட்ட கலவையை லிட்டருக்கு மூன்று முதல் ஐந்து கிராம் என்ற அளவில் கலந்து இலைவழி தெளிப்பாக பூ மற்றும் காய்பிடிக்கும் தருணத்தில் தெளிப்பு செய்ய வேண்டும். ஆடுகளுக்கு தீவன தேவையை பூர்த்தி செய்வதற்காக தென்மேற்கு பருவமழை காலத்தில் வேளாண் காடுகளை உருவாக்க குறிப்பாக மரங்களை இத்தருணத்தில் நடலாம். வாய்க்கால் வரப்புகளில் கிழக்கு மேற்காக ஒரு மீட்டருக்கு ஒரு மீட்டர் இடைவெளியில் வேல், வாகை, கல்யாண முருங்கை, ஆலமரம், கிளரிசிடியா, கொடுக்காப்புளி, சுபாபுல், அகத்தி, முருங்கை போன்ற தீவன மரங்களை நடலாம். மர வரிசைகளுக்கு இடையே அதிக இடைவெளி கொடுப்பது நல்லது.